Welcome to master K. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி அஞ்சு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு Karunya ப்ளஸ்னுடைய ட்ரா தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த Karunya ப்ளஸ்னுடைய ட்ராவில் போன வாரம் நமக்கு ரொம்பவுமே ஒஸ்ட்டான ஒரு வின்னிங் தான் அடிச்சிருந்தாங்க. அதே மாதிரி இந்த வாரமும் நமக்கு என்னம்மா நம்பர் அடிக்க போகிறாங்க அப்படிங்கிறது தெரியல, பார்க்கலாம். கொஞ்சம் வெயிட் பண்ணி பாருங்கள். ஒரு சில நம்பர்கள் நம்ம கொடுக்கக்கூடிய நம்பர் அழகாக மேட்ச் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா நேற்று அடிக்கப்பட்ட நம்பர் வந்து பார்த்திங்கன்னா ஜீரோ அறுபதுன்னு அடிச்சிருந்தாங்க. அதுவும் கொஞ்சம் ஒஸ்ட்டாக தான் இருந்துச்சு. ஆனால் இருந்தாலும் ஆறாம் நம்பர் நம்ம அழகாக கணிச்சிருந்தோம். அஞ்சாம் நம்பர் அஞ்சு ஜீரோ அப்படிங்கிற நம்பர் எதிர்பார்த்துருந்தோம். அந்த ரெண்டு நம்பர் வந்துருந்துச்சு. பட் இருந்தாலும் நம்ம எதிர்பார்த்த நம்பர் வந்து ஜீரோ ஜீரோ அப்படிங்கிற ரெண்டு நம்பருமே நமக்கு டபுள்ஸில் வரணும்னு எதிர்பார்த்தோம். இந்த மாதம் ஃபஸ்ட்லேயே ஆரம்பித்தோம், சொல்லியிருந்தோம் அந்த மாதிரி தான் வரப்போகுது. ஏன்னா அது ஒரு கணக்கு வச்சுருக்கோம். அந்த கணக்கு போடும்போது இந்த வாரத்தில் எந்தெந்த நம்பரில் டபுள்ஸில் வரக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறதுக்கு ஓரளவுக்கு அசப்ஷன் முன் வச்சிரும். அந்த மாதிரி வைக்கிறதுக்கான வாய்ப்பு இருந்ததுனால நம்ம இந்த வாரத்தில் வந்து ஒரு பதிமூணு ட்ரா வந்து நமக்கு டபுள்ஸ் ட்ராவாக வரும்னு எதிர்பார்த்தோம். அது மாதிரி தான் ஆடிட்டு இருக்கிறாங்க. பார்க்கலாம், இன்னும் கடைசி வரைக்கும் பார்ப்போம் எத்தனை ட்ரா வந்து நமக்கு டபுள் டபுள்ஸ் வரக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு எதிர்பார்ப்போம். அதுக்கு தகுந்த மாதிரி வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க, பார்க்கலாம். அதே மாதிரி இந்த ஓல்டு ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு என்னம்மா நம்பர்கள் இன்றைக்கி மேட்ச் ஆகுது, என்னம்மா நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்கும் அப்படிங்கிறத பார்த்தோம். இந்த ஓல்டு ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு அறுநூற்றி எண்பத்தி ரெண்டு, நானூற்றி தொள்ளாயிரத்தி நாலு, தொள்ளாயிரத்தி நாலு ரெண்டுமே ஒரே மாதிரி ரிசல்ட்டு கொடுத்துருந்தாங்க. போன வாரம் ரொம்ப ரொம்ப ஒஸ்ட்டாக போயிட்டு இருந்துச்சு. பட் இருந்தாலும் நமக்கு இன்றைக்கி எந்த மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அதில் வந்து நமக்கு இன்றைக்கி ட்ரையல் நம்பர் வந்து ஏழ்நூற்றி அறுபத்தி மூணு, சரிங்களா. அதே மாதிரி ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் ஜீரோ அறுபது. அதே மாதிரி உங்களுக்கு ட்ரா நம்பர் வந்து பார்த்திங்கன்னா ஐநூற்றி முப்பத்தி ரெண்டு. அதே மாதிரி ஓல்டு ரிசல்ட்டு தொள்ளாயிரத்தி நாலு, சரிங்களா. இதுதான் நமக்கு பேசிக்காக இருக்குது. இதை வச்சு தான் நம்ம கொண்டு வந்திருக்கோம். இதுலேருந்து என்னம்மா நம்பர்கள் இன்றைக்கி அடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது, என்னம்மா நம்பர்கள் வாஸ் ஆட்டத்தில் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறது நம்ம தெ தெளிவாக பார்த்தலாம். கொஞ்சம் கடைசி வரைக்கும் பாருங்கள். ஒரு சில நம்பர்கள் நம்ம கொடுக்கக்கூடிய நம்பரை பொறுத்த வரைக்கும் செமையுமே வின்னிங் வரக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதெல்லாம் கணக்கில் எடுத்து தான் கொடுத்துருக்கோம். ட்ரை பண்ணி பார்க்கலாங்கிறதான் என்னுடைய கணக்கு, சரிங்களா. ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு எப்படி மேட்ச் ஆகுதோ அதுக்கு அந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணி பாருங்கள். செமையாக வரக்கு வாய்ப்புகள் இருக்குது, சரிங்களா. அதே மாதிரி இந்த ட்ராவை பொறுத்த வரைக்கும் நமக்கு இருபத்தி அஞ்சு அந்த மாதிரிக்கான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தான் தெரியுது. கணக்கில் வருது அப்படின்னா நீங்கள் தாராளமாக எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள், சரிங்களா. அதே மாதிரி இந்த ட்ராவை பொறுத்த வரைக்கும் நமக்கு கொஞ்சம் பெண்டிங் நம்பர் பேஸ்ட் ஆடுவாங்களா அப்படின்னா கண்டிப்பாக கிடையாது. பெண்டிங் நம்பர் பேஸ்ட் ஆடுறதுக்கான வாய்ப்புகள்லாம் இல்லை. இதில் draw number, trial number, old result இதில் ஏதாவது பேஸ் பண்ணி ஆடுவாங்க. அதாவது இந்த ஒன்பது நாலு ஒன்பது நாலு இருக்குல்ல, அதுலேருந்து ஏதாவது பேஸ் பண்ணி ஆடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இல்லை அப்படின்னா டோட்டல் என்டையர் டிஃப்ரெண்ட்டாக ஒரு நம்பர் வச்சு அதுலேருந்து அடுத்த நாள் ஒரு நம்பர் மாற்றுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது, சரிங்களா. அந்த மாதிரி ஆடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் கொடுத்துருக்கோம். எப்படி பார்த்தாலும் நமக்கு இன்றைக்கி ஒரு அருமையான வின்னிங் இருக்குது, மாற்றம் இல்லை. போன வாரம் மாதிரி இன்றைக்கி போட்டு விட மாட்டோம், கண்டிப்பாக பிடிச்சி வந்துடுவோம். பார்க்கலாம் என்னம்மா நம்பர் வருது. அதே மாதிரி நீங்கள் பெண்டிங் நம்பர் எடுத்து வச்சிருப்பீங்களா, ஒரு நம்பர் ரெண்டு நம்பர் எடுத்து வச்சிருப்பீங்க இல்லையா, அந்த நம்பர் எப்படி மேட்ச் ஆகுது அப்படிங்கிறது பாருங்கன்னா பெண்டிங் நம்பர் கொஞ்சம் மோஸ்ட்லி அப்படி தான் இந்த ட்ராவில் வரக்கான வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. ஏன்னா எல்லாமே பெண்டிங் நம்பராக தான் இருக்குது. முக்கியமான நம்பர்கள் எல்லாமே பெண்டிங் நம்பராக தான் இருக்குது. இந்த கொஞ்சம் பெண்டிங் நம்பர் இன்றைக்கி ஆடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தான் தெரியுது. கணக்கில் வருதுன்னா எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி கா வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி காமிக்குது. உங்களுக்கு கணக்கில் வருதா அப்படிங்கிறது பாருங்கள். சரிங்களா? அதே மாதிரி A board, B board, C board pending சார்ட்டை பொறுத்த வரைக்கும் ஒன்றாம் நம்பர் வந்து ஏ போர்டில் ரெண்டு நாளாக இருக்குது, பி போர்டில் பதினாறு நாளாக இருக்குது, சி போர்டில் வந்து உங்களுக்கு பதிமூணு நாளாக இருக்குது. சரிங்களா? அதே மாதிரி ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் ஜீரோ, பி போர்டில் எட்டு, சி போர்டில் உங்களுக்கு நாலு நாளாக இருக்குது. மூணாம் மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணு நம்பர் ஏ போர்டில் ஒன்று, பி போர்டில் வந்து உங்களுக்கு மூணு, சி போர்டில் ஒன்று தான். நாலு நம்பரை பொறுத்த வரைக்கும் நாலு நம்பர் ஏ போர்டில் இருபத்தி ரெண்டு, சி போர்டில் ஜீரோ, சி பி போர்டில் சி போர்டில் நாலு. அதே மாதிரி உங்களுக்கு அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மூணு, பி போர்டில் வந்து ஒன்று, சி போர்டில் மூணு. சரிங்களா? அதே மாதிரி எட்டாம் நம்பர் ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பர் ஏ போர்டில் பதினெட்டு, பி போர்டில் ஜீரோ, சி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருபத்தி மூணு நாளாக இருக்குது. அதே மாதிரி ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழாம் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏ போர்டில் ஒன்பது நாளாக இருக்குது, பி போர்டில் அஞ்சு நாளாக இருக்குது, சி போர்டில் ஜீரோ. சரிங்களா? அதே மாதிரி எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் எட்டாம் நம்பர் ஏ போர்டில் ஆறு, பி போர்டில் ஒன்பது, சி போர்டில் ஒன்று. ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டில் நாலு, பி போர்டில் பத்தொம்பது, சி போர்டில் இ பதினாலு. அதே மாதிரி ஜீரோ பொறுத்த வரைக்கும் ஜீரோ ஏ போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ரெண்டு பக்கமும் அடிச்சிருந்தாங்க செமையாக. இந்த பக்கம் ஒரு ஜீரோ, இங்கேயும் ஒரு ஜீரோ இருந்துச்சு, செமையாக வந்துருந்துச்சு. எல்லாமே வந்து முடிஞ்சுது. ஜீரோ நம்ம சொல்லிட்டு அந்த அந்த மாதம் முடிகிறதுக்குள்ளே நமக்கு டபுள் ஜீரோ வைப்பாங்க. வைக்கிறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு நம்ம தெளிவாக சொல்லி தான் கொடுத்தோம். அதே மாதிரி தான் அடிக்கிறாங்க, அதே மாதிரி மெத்தடில் தான் வந்திருக்கு, வேறு எதுவும் மாறி வரல. சரிங்களா? அதையும் நம்ம மனசில் வச்சுக்குவோம். அதே மாதிரி இந்த ட்ரா பொறுத்த வரைக்கும் நமக்கு இன்றைக்கி அடிச்சப்பட்ட நம்பர் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான நம்பராக இருந்துச்சு. அதாவது ஜீரோ அறுபது அப்படிங்கிற நம்பர் கொடுத்துருந்தாங்க இல்லையா, அது மட்டும் தான் கொடுத்தாங்களான்னா இல்லை, ஒரு மூணு இன்னொரு நம்பரும் நமக்கு சேர்ந்து வந்துச்சு. ஐம்பது அப்படிங்கிற நம்பர் கிடச்சிது இல்லையா. சரிங்களா? இது வந்து ஐநூற்றி ஆறு அப்படிங்கிற நம்பர் கிடச்சிது, ஐநூற்றி ஆறு அப்படிங்கிற நம்பர் கிடச்சிது. சரிங்களா? இதுதான் நமக்கு கிடச்ச நம்பரு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு ஜீரோ, இங்கே ஒரு ஜீரோ, இங்கே ஒரு ஜீரோ இருக்குது. அப்போ மறுபடியும் ஒரு ஜீரோவுக்கான வாய்ப்புகள் இந்த ட்ராவில் மேட்ச் ஆகலாம் அப்படின்னு தான் எனக்கு தோணுது. அதை தான் நம்ம ஜீரோவை இங்கே மே மேட்ச் பண்ணி கொண்டு வந்திருக்கோம். ஜீரோ நம்பர் ஜீரோ வருது அப்படின்னாலே மேக்ஸிமம் ரெண்டு நம்பருக்கான சான்சஸ் அதிகமாக இருக்கும். சரிங்களா? இப்போ ஜீரோவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நாலு நம்பர் செட் ஆகும், ஜீரோவுக்கு நாலு செட் ஆகும். அதே மாதிரி ஜீரோவுக்கு எட்டு செட் ஆகும், ஜீரோவுக்கு ஏழு செட் ஆகும். ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் செட் ஆகும். அதே மாதிரி கீழ் வரிசையில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மூணாம் நம்பர் வருது இல்லையா, மூணாம் நம்பர் ஜீரோவுக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக செட் ஆகும். அதில் மாற்றமே கிடையாது. இந்த எட்டு வந்து அந்த மூணாம் நம்பர், இந்த ரெண்டு நம்பருமே ரொம்ப ஸ்ட்ராங்காக, அதாவது எட்டு மூணுங்கிற ரெண்டு நம்பருமே ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக நமக்கு ஜீரோ வந்தால் மேக்ஸிமம் செட் ஆகக்கூடிய நம்பர், அதிகமாக செட் ஆகக்கூடிய நம்பர் அதுதான். சரிங்க. அதே சேம் டைம் வந்து ஒன்பது நாலு இதெல்லாம் வந்து ரொம்ப அதிகமாக வந்து ஜீரோ வந்தால் செட் ஆகும். ஏன்னா நமக்கு பிரதானமாக அடிக்கப்பட்ட நம்பர் வந்து இன்றைக்கி ஜீரோ தான். ஜீரோ தான் நமக்கு ரெண்டு ரெண்டு போர்டுலேயுமே இருக்குது. அந்த ரெண்டு போர்டை ஃபோக்கஸ் பண்ணும்போது நமக்கு ஜீரோ தான் அதிகமாக கிடைக்குது. அப்போ ஜீரோவுக்கு உண்டான ஒரு வேல்யூ கொடுக்கும்போது நமக்கு கண்டிப்பாக நாளைக்கு வின்னிங் நம்பர் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். புரியுதுங்க நான் சொல்கிறது உங்களுக்கு? மேக்ஸிமம் வந்து உங்களுக்கு ஜீரோ, அதாவது நம்ம அஞ்சாம் நம்பர் வந்தப்போ நம்ம என்ன வந்து நம்ம டபுள் ஃபைவ் ட்ரிபிள் ஃபைவ் வருது அப்படின்னா, மூணு அஞ்சாம் நம்பர் வருது அப்படின்னா அதுக்கு என்ன மாதிரி நம்ம கான்சன்ட்ரேஷன் பண்ணுறோமோ அதே சேம் நம்பர் கான்சன்ட்ரேஷன் நீங்கள் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக இந்த ஜீரோவுக்கு நம்மளால் வின்னிங் எடுக்க முடியும். அது போக ப்ளஸ் மூணு ஜீரோ இருக்குது, கண்டிப்பாக ஒரு ஜீரோக்கான வாய்ப்பு இருக்குது. அப்போ ஏதாவது ஒரு நம்பர் நீங்கள் பிடிச்சா கூட ஒரு இல்லை ஜீரோ மூணு ஜீரோ எட்டு இல்லை ஜீரோ நாலு இந்த மாதிரி ஏதாவது ஒன்று பிடிச்சிங்கன்னா கூட கண்டிப்பாக ஒரு வின்னிங்க்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். ஏன்னா உங்களுக்கு ஒரு நம்பர் தெரிஞ்சு போயிடும். ஏன்னா ஜீரோங்கிறது நமக்கு ஓரளவுக்கு மேட்ச் ஆகக்கூடிய நம்பராக இருக்குது, நாளைக்கு வர வேண்டிய நம்பராகவும் இருக்குது. அப்போ அதை வச்சு பார்க்கும்போது கட்டாயமாக நமக்கு மூணு ஜீரோவில் ஒரு ஜீரோ கொடுக்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறது நம்ம எதிர்பார்க்குற வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத எதிர்பார்க்குறோம். சரிங்களா? அதை முதல்ல புரிஞ்சுக்கணும். ட்ரை பண்ணி பாருங்கிறத என்னுடைய கணக்காக இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி பவர் போர்டு நம்பரை பொறுத்த வரைக்கும் என் கணக்கில் ரொம்ப ஸ்ட்ராங்காக ஏழாம் நம்பர் இருக்குது, ரெண்டாம் நம்பருக்கான வாய்ப்பு எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக எட்டாம் நம்பர் இருக்குது, மூணாம் நம்பருக்கான வாய்ப்பு எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக நாலு நம்பருக்கு, ஒன்பது நம்பருக்கான வாய்ப்பு எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக அஞ்சாம் நம்பர் இருக்குது, ஜீரோக்கான வாய்ப்புகளும் இந்த ட்ராவில் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. இதில் ஏதாவது உங்களுக்கு மேட்ச் ஆகுது கணக்கு வருது அப்படின்னா தாராளமாக எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் தான் நம்ம கொடுத்துருக்கோம். உங்களுக்கு எப்படி மேட்ச் ஆகுதுங்கிறதையும் பாருங்கள். அதே மாதிரி பவர் போர்டு நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழ்நூற்றி நாற்பத்தி ஏழ்நூற்றி எண்பத்தி நாலு, அதே மாதிரி எட்நூற்றி நாற்பது, முந்நூற்றி தொண்ணூற்றி அஞ்சு, இரநூத்தி முப்பத்தி ஒன்பது, எட்நூ எழுநூற்றி எண்பத்தி நாலு, அதே மாதிரி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணு, இரநூத்தி முப்பத்தி ஒன்பது, எழுநூற்றி நாற்பது, எட்நூற்றி நாற்பத்தி அஞ்சு, இரநூத்தி முப்பத்தி ஒன்பது, அதே மாதிரி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு, தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு, முந்நூற்றி நாற்பத்தி ரெண்டு. சரிங்களா? இதுதான் நமக்கு கணக்கில் வருது. இது மாதிரி உங்களுக்கு கணக்கு வருதா அப்படிங்கிறது பாருங்கள். வந்திருந்தால் எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் தான் நம்ம இன்றைக்கி கொடுத்துருக்குறோம் உங்களுக்கு. அதே மாதிரி இந்த ஜீரோ வரப்போ மேக்ஸிமம் செட் ஆகக்கூடிய நம்பர் என்னங்கிறது நீங்கள் கொஞ்சமாக ஃபைண்ட் அவுட் பண்ணால் கூட ஓரளவுக்கு நீங்கள் வின்னிங் எடுக்கிறதுக்கு அதிகபட்சமான வாய்ப்புகள் இந்த ட்ராவில் கிடைக்கும். அதை தான் நம்ம கனெக்ட் பண்ணி கொடுத்துருக்கோம். ட்ரை பண்ணி பார்க்குறதா பார்க்கலாம். ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் மட்டுமே நம்ம இங்கே ஃபைண்ட் அவுட் பண்ணி கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி வந்து நமக்கு இன்றைக்கி பவர் போர்டு நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு எழுபத்தி எட்டு, எண்பத்தி நாலு, எண்பத்தி நாலு, நாற்பது, முப்பத்தி ஒன்பது, தொண்ணூற்றி அஞ்சு, இருபத்தி மூணு, முப்பத்தி ஒன்பது, எழுபத்தி எட்டு, எண்பத்தி நாலு, இருபத்தி மூணு, முப்பத்தி ஒன்பது, எழுபத்தி நாலு, நாற்பது, எண்பத்தி அஞ்சு, நாற்பத்தி அஞ்சு, இருபத்தி மூணு, முப்பத்தி ஒன்பது, தொண்ணூற்றி நாலு, எண்பத்தி நாலு, முப்பத்தி ரெண்டு, நாற்பத்தி ரெண்டு. சரிங்களா? இதுதான் நமக்கு பேசிக்காக இருக்குது. இதுலேருந்து உங்களுக்கு ஏதாவது மேட்ச் ஆகுது, நம்ம நேற்று கொடுத்ததை மாற்றி கொடுத்தோமா அப்படின்னா இல்லை, ஒரே சேம் நம்பர் தான் கொடுத்துருக்கோம். நாலு மூணு, அதே மாதிரி ஏழு ரெண்டு எட்டு ஆறு. சரிங்களா? இது நம்ம அதே தான் அதே நம்பர் தான் கொடுத்துருக்கோம். மேட்ச் ஆகிற மாதிரி தான் கொடுத்துருக்கோம். நானூற்றி அறுபத்தி ஏழு அப்படிங்கிற நம்பரும் அதே மாதிரி நானூற்றி அறுபத்தி ஏழுங்கிற நம்பரும் மேட்ச் ஆகுது அப்படின்னு எதிர்பார்த்துருக்கோம். அதே மாதிரி இரநூத்தி அறுபத்தி எட்டு அப்படிங்கிற நம்பர் இரநூத்தி அறுபத்தி எட்டு நல்லா கவனம் பார்த்துங்க. ரெண்டு ஆறு எட்டு ரொம்ப ஸ்ட்ராங்காகவும், நாலு ஆறு ஏழு ரொம்ப ஸ்ட்ராங்காகவும், நாலு ஆறு ஏழு ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் இருக்குது. இதெல்லாம் நம்ம கால்குலேட் பண்ணி தான் உங்களுக்கு கொண்டாந்து கொடுத்துருக்கோம். ரேண்டமாக கொண்டாந்து கொடுக்கல. ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய நம்பர் தான் கொண்டாந்து கொடுத்துருக்கோம். ஏன்னா போன வாரம் நம்ம வந்து சூப்பராக நம்பர் எடுத்திருந்தோம். நம்ம வந்து பக்காவான நம்பரு நம்ம எடுத்தோம். என்ன எடுத்தோம்? ஏழ்நூ இரநூத்தி எழுபத்தி ரெண்டுக்கு செம்மையாக ஒரு வின்னிங் நம்பர் வந்துருச்சு, எதிர்பார்த்தோம். ஆனால் என்ன பண்ணிட்டாங்க, அதே நம்பர் எடுத்து நமக்கு கீழே வச்சுட்டாங்க. வேறு ஒன்றும் பண்ணல. ஏதாவது கொஞ்சமாவது கால்குலேட் பண்ணி கொடுத்துருப்பாங்க அப்படின்னு பார்த்தா கொடுக்கல. என்ன பண்ணிட்டாங்க, அப்படியே நமக்கு இரநூத்தி எழுபத்தி ரெண்டு அப்படிங்கிற நம்பருக்கு நம்ம எடுத்திருந்த கணக்கு செம்மையாக வரும் அப்படின்னு எதிர்பார்த்தோம். இதில் நாலு நம்பர் நம்ம எக்ஸாக்டாக எடுத்திருந்த நாலு நம்பர் வரும்னு எதிர்பார்த்தோம். பட் இருந்தாலும் நம்ம ஏ போர்டும் பி போர்டும் ரொம்ப ஸ்ட்ராங்காக எதிர்பார்த்தோம். ஏன்னா நம்ம அதுக்கு முன்னாடி நம்பர் வந்து இரநூத்தி எழுபத்தி ரெண்டை வந்து நம்ம ஃபுல் டிஜிட்டாக கொடுத்துருந்தோம். ஃபுல் டிஜிட்டு கொடுக்குறப்ப நம்ம அடுத்த நாள் ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக நம்ம என்ன சொன்னோம், கண்டிப்பாக வந்து ஃபுல்லாகவே ஒரு வின்னிங் எடுத்துருவோம் அப்படிங்கிற நம்பிக்கையில் தான் நம்ம இருந்து அதனால தான் கொடுத்தோம். ஆனால் நாலாம் நம்பர் மட்டும் தான் சிக்கிச்சு, ரெண்டு நம்பருமே மிஸ் ஆகி போச்சு. ஆனால் இருந்தாலும் இதுக்கு காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, போன வாரம் அடிக்கப்பட்ட ரிசல்ட்டு தொள்ளாயிரத்தி நாலு அப்படியே தொள்ளாயிரத்தி நாலுங்கிறது காருண்யா ப்ளஸ் கொண்டு வந்தாங்க. கொஞ்சம் ஏடாகூடமான கம்பெனியாக தான் இருக்குது. பார்க்கலாம் நாளைக்கு எப்படி அடிக்கிறாங்க, என்னம்மா நம்பர் அடிக்கிறாங்க அப்படின்னு. இல்லை ஒருவேளை ட்ரா நம்பரே கூட தூக்கி வச்சாலும் வச்சு விட்டு போயிடுவாங்க, அதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. அதில் ஏதாவது மாற்றம் இருக்கான்னு பாருங்கள். ஏன்னா அதே கணக்கு பண்ணி தான் நான் மூணு ரெண்டு ஒரு நம்பர் சேஞ்ச் பண்ணியாவது நானூற்றி முப்பத்தி ரெண்டுன்னு கொடுக்கலாம், நானூற்றி இருபத்தி ரெண்டுன்னு கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ரெடி பண்ணி கொண்டு வந்திருக்கேன். பார்க்கலாம். இது நம்பவே முடியாது. நம்ம கணக்குக்கும் அந்த கணக்குக்கும் ரொம்பவுமே சம்மந்தம் இல்லாமல் நம்பர்லாம் கொடுக்குறாங்க. ஏன்னா இப்போ நீங்கள் எதிர்பார் யாருமே எதிர்பார்த்துக்க முடியாது. தொள்ளாயிரத்தி நாலுங்கிறது ரெண்டு ரிசல்ட்டு ஒரே மாதிரி கொடுப்பாங்கன்னு யாருமே எதிர்பார்க்கல. அந்த மாதிரி தான் அடிச்சிருந்தாங்க போன வாரத்தில். போன வாரமும் தொள்ளாயிரத்தி நாலு தான் கொடுத்தாங்க. அதுக்கு முதல் வாரமும் ப பதினொன்றாம் தேதியும் அதான் கொடுத்தாங்க. பதினொன்றாம் தேதி என்ன கொடுத்தாங்க, தொள்ளாயிரத்தி நாலு. அதே சேம் டைம் நமக்கு எப்போ கொடுத்தாங்க, பதினெட்டாம் தேதியும் அதே தான் கொடுத்தாங்க, தொள்ளாயிரத்தி நாலு. இப்போ அதே மாதிரி அடுத்த ட்ராவில் நமக்கு என்ன வருது, இப்போது இருபத்தஞ்சாம் தேதியும் அதே மாதிரி தொள்ளாயிரத்தி நாலு கொடுக்காம இருந்தால் ரொம்ப சந்தோஷம். அதை தான் எதிர்பார்க்கேன். அப்படி கொடுக்காம இருக்கணுங்கிறதான் என்னுடைய கணக்காக இருக்குது. பார்க்கலாம் எப்படி வருதுன்னு. சரிங்களா? நம்ம கணக்கு கொடுக்குற நம்பருக்குள்ளே இருக்கா அப்படிங்கிறதையும் பாருங்கள். இருந்தால் எடுத்து ப்ளே பண்ணுங்கள். எனக்கு தெரிஞ்சு எட்டு ஏழு நாலு ஜீரோங்கிறதுக்குள்ளே மேட்ச் ஆக மேட்ச் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இதுக்கு மேலே காருண்யா ப்ளஸை பற்றி நான் சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. என்ன சொன்னாலும் நமக்கு அவங்க அடிக்க போகிற நம்பர் தான் அடிக்க போகிறாங்க, வேறு எதுவும் அடிக்க மாட்டாங்க. சரிங்களா? நம்ம வந்து அவ்வளோ என்ன தான் ஸ்ட்ராங்காக கொண்டாந்து கொடுத்தாலும் வராது. ட்ரை பண்ணி பார்ப்போம்.